Hi and welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முளைக்கட்டிய வெந்தய கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் இப்போ பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் முளைக்கட்டிய வெந்தயம், அப்புறம் வந்துட்டு புடலங்காய், கத்திரிக்காய். நாங்கள் வந்து எங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஆனியன் அண்ட் டொமேட்டோ. அப்புறம் கத்திரிக்காவை வந்து நாங்கள் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். புடலங்காய் வந்து சாப் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். சூடாயிட்ட உடனே நம்ம வந்துட்டு கடுகு வெந்தயம்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம முளைக்கட்ட வெந்தயமும் போட்டு போகிறோம். இப்போ நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். சாப் பண்ணி வச்ச ஆனியன் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சமாக. நம்ம வந்து நார்மலாக வெந்தயம் சாப்பிட்டோன்னா ரொம்ப கசப்போம். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு முளைக்கட்டின வெந்தயம் சாப்பிட்டோம்னா லைட்டாக ஸ்வீட்னஸ் தெரியும். ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் கல்லுப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த முளைக்கட்டிய வெந்தயம் எப்படி செய்யணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவையான அளவு வெந்தயத்தை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கணும். அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் அது தண்ணி வந்து ஃபில்டர் ஆகுற மாதிரி நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அப்புறம் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி பார்த்தீங்கன்னா நல்லா முளைக்கட்டி வரும். அது அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்னஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம சாப் பண்ணி வச்சுருந்தா புடலங்காவை சேர்த்துக்கலாம். புடலங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நிறையா புது புது குக்கிங் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி முளைக்கட்டின வெந்தயத்தில் ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. சின்ன பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய தடவை சின்ன பசங்க வந்துட்டு குட்டீஸ் வந்துட்டு அவ்வளோவா வெந்தயம் சாப்பிட மாட்டாங்க. அதே நீங்கள் வந்துட்டு முளைக்கட்டின வெந்தயம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. Because அதில் லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் வரும்னு சொன்னல, ஸோ அதனாலேயே சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம்ல, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். லைட்டாக அந்த தக்காளி தண்ணி வந்து கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த முளைக்கட்டின வெந்தயம் கிரேவி வந்து என்ன காய் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கத்திரிக்காவை போட்டும். இப்போ நம்ம இது கூட முளைக்கட்டின வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கும் என் தம்பிக்கும் முளைக்கட்டின வெந்தயம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் மந்த்லி ஒரு தடவை கூட வைக்கலாம், இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் வச்சாலும் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா பாயில் ஆகி வருது, உங்களுக்கே தெரியுதுல்ல. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாங்கள் இது கூட வந்துட்டு வீட்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் இது கூட கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணனாலும் பரவாயில்ல, தொக்கு மாதிரியும் சாப்பிடலாம். நாங்கள் கிரேவி மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்றோம்.
நான் வந்து அவருக்கு ஆப்பு போட போறேன். சும்மா ஒரு ரியாக்ஷனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆப்பு போட்டு
இப்போ நம்ம இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம், கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். இப்போ இதை நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், நல்லா பாயில் ஆகி வருது நம்ம ஊற்றின தண்ணி. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முளைக்கட்டின வெந்தய கிரேவி ரெடி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து களி கூட மட்டும் இல்லை, சாப்பாட்டு கூட, தோசை கூட, இட்லி கூட, சப்பாத்தி கூட, எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். நாங்கள் மீன் குழம்பு வச்சுக்கிட்டோம். மீன் குழம்பு வந்து அடிக்கடி காப்பினா உங்களுக்கு போர் அடிக்கும்ல, ஸோ அதனால நாங்கள் காமிக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.